அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதியம் இரண்டு முப்பது மணி நிலவர வானிலை அமைப்பு அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். நமது ஏஜேஸ் வெதர் அப்டேட் சேனல் மற்றும் தமிழ்நாடு மற்றும் பொங்கல் தினத்தை கொண்டாடும் அனைத்து மக்களுக்கும் எனது இனிய மாட்டுப் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். நேற்று நமது அறிக்கையில் அறிவித்தது போலவே, அதாவது பதிமூன்றாம் தேதிக்கு பெய்த மழையை கம்பேர் பண்ணும் பொழுது அடுத்தடுத்த நாட்களில் வட மாவட்டங்களில் சற்று குறைவாக அப்படின்ற மாதிரி இருக்கும். அடுத்து தென் மாவட்டங்கள், தென் கடலோரங்களில் மழைப்பொழிவானது பதிவாகக்கூடும். குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து, நாலுமுக்கு, காக்காட்சி அந்த ஒரு தென்மேற்கு பகுதிகள் மற்றும் தென்காசி, விருதுநகர் பகுதிகளில் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டத்தில் ஒட்டிய பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவானது எதிர்பார்க்கப்பட்டது. இப்போ நேற்றைய மழைப்பொழிவான அளவு அப்படின்ற மாதிரி அது எங்கே அப்படின்றத நம்ம பார்ப்போம். திருநெல்வேலி மாவட்டத்தில் அதிகபட்சமாக அந்த ஊத்து பகுதிகளில் ஏழு சென்டிமீட்டர், அப்புறம் பார்த்தீங்கன்னா நாலு முக்கு ஆறு சென்டிமீட்டர், காக்காட்சி ஐந்து சென்டிமீட்டர், மாஞ்சோலை நான்கு சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பழி பதிவாகியுள்ளது. மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் பகுதி, தங்கச்சி மடம் தலா மூன்று சென்டிமீட்டர் அளவும், பாம்பன் இரண்டு சென்டிமீட்டர், மண்டபம் இரண்டு சென்டிமீட்டர், இப்படி தலா ஒரு சென்டிமீட்டர் அளவில் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்தின் வேதாரண்யம் பகுதி, விருதுநகர், சிவகாசி மற்றும் பரமக்குடி, ராமநாதபுரம், அடுத்தது பார்த்தீங்கன்னா தலைஞாயிறு, நாகப்பட்டினம், சிவகங்கை மாவட்டத்தின் பகுதிகள் ஆங்காங்கேவும் மற்றும் விருதுநகர் மாவட்டத்தின் அருப்புக்கோட்டை மற்றும் கோடியக்கரை பகுதிகள், அதாவது நாகப்பட்டினம் மாவட்டத்தின் கோடியக்கரை, நீலகிரியின் பிலிமால் எஸ்டேட், அதுக்கப்புறம் திண்டுக்கல் மாவட்டத்தின் வேடசந்தூர், இப்படி திண்டுக்கல் மாவட்டம், தேனி மாவட்டத்தின் பகுதிகளில் ஓரிரு இடங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி விருதுநகர் மாவட்டத்திலும் இப்படி பல இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்டிமீட்டருக்கும் கீழாகவும் பதிவாகியுள்ளது. அதாவது தென் மாவட்டங்களில் குறிப்பாக நம்ம எதிர்பார்த்த ஒரு மழைப்பொழிவானது. அடுத்தது டெல்டா கடலோரங்கள்லையும் ஒரு இடங்கள்ல அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கிறது. ஏன்னா நேற்றைக்கு நம்ம அந்த டெல்டாவின் வடக்கு பகுதிகளில் கம்பேர் பண்ணும் பொழுது தெற்குக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது. அதாவது இந்த குளிரலையின் தாக்கமானது அவ்வப்போது டெல்டாவின் வடக்கு வரைக்குமே வருவதற்கான ஒரு சூழ்நிலை அப்படின்ற மாதிரி நம்ம சொன்னோம். ஆனால் இது என்ன ஒரு இதுலன்னா பார்த்தீங்கன்னா இந்த குளிரலையின் காற்றானது அங்கங்கே வெப்பம் உயர்வுக்கு அப்படின்ற மாதிரி பார்க்கும் பொழுது அங்கங்கே ஒரு மேகமூட்டத்தோட தூறல் துளியும் இருந்திருக்கலாம். வட மாவட்டங்கள்லையும் வட உள் மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி லேசாக அப்படின்ற மாதிரி இருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மாலை நள்ளிரவில் பார்த்தீங்கன்னா இந்த திருப்பூர் மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் மழைப்பொழிவு ஆங்காங்கே பதிவாகி இருக்கிறது அப்படின்ற மாதிரி தெரிகிறது. இப்போ இப்படி இருக்கிற சூழ்நிலையில இன்றைக்கான வானிலை அமைப்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னா நேற்றைய விட இப்போ நேற்றைக்கு வட மாவட்டங்களில் ஒரு இடங்கள் அப்படின்ற குறைவாக இருந்தது அப்படின்ற மாதிரி இன்றைக்கும் அதே போல அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அவ்வப்போது மேகமூட்டமாக இருந்தாலும் சில மணி நேரங்களில் தூறல் துளியாக அப்படின்ற மாதிரி லேசானதாக அப்படின்ற மாதிரி இருந்து அப்படின்ற விலகும் அப்படின்ற மாதிரி இருக்கும் சூழ்நிலையாக. இன்றைக்கும் தென்மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அதாவது தென்மேற்கு பகுதியாக உள்ள தென் பகுதிகளில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட பகுதிகளில் இன்றைக்கும் வர மழை வாய்ப்பு. அதாவது குறிப்பாக திருநெல்வேலி அந்த நாலுமுக்கு மாஞ்சோலை பகுதிகள் மற்றும் தெ தென்காசி மாவட்டத்தின் அப்புறம் மற்றும் விருதுநகர் மாவட்டத்தின் மேற்கு புறம் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவானது ஆங்காங்கே இன்றைக்கும் மாலை இரவு அப்படின்ற மாதிரி பதிவாகிறதுக்கான வாய்ப்பும், தென் கடலோரங்களில் தூத்துக்குடி மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி பதிவாகும். தற்பொழுது இந்த நிலையை இந்த அறிக்கையை அறிவித்துக் கொண்டிருக்கும் இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இந்த தென் கடலோர மாவட்டங்களில் குறிப்பாக அந்த புதுக்கோட்டையின் கடலோர பகுதிகள் மற்றும் சிவகங்கை மாவட்டத்தின் சில பகுதிகளில், அதாவது கடலோர பகுதிகளான அதை ஒட்டிய உள்பகுதிகள்னு வச்சுக்கலாம், அந்த ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை இடைப்பட்ட பகுதிகள் அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவானது பதிவாக கூடுதும். அந்த தேவக்கோட்டையை ஒட்டிய பகுதிகள் அது வந்து அப்படியே கால காளையார் கோவில் வழியாக அப்படின்ற மாதிரி நோக்கி முன்னேறி வருகிறது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாசிங் கிளவுட்ஸாக அப்படின்ற மாதிரி, அதாவது ஒரு மிதமான மழை அப்படின்ற மாதிரி அளவாக இருக்கும். இப்போ இது போன்ற ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி படிப்படியாக இன்று இன்றைக்கு உள்ள மழைப்பொழிவு அப்படின்றது அவ்வப்போது நாளை வந்து பார்த்திங்கன்னா பதினாறாம் தேதி தென் மாவட்டங்கள், தென் கடலோரங்களில் ஓரிரு இடங்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வட உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு மேகமூட்டமாக இருக்கும். பெரும்பான்மையான இடங்களில் வறண்ட வானிலையாக அப்படின்ற மாதிரி நிலவும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அடுத்தது பதினேழு பதினெட்டு அப்படின்ற மாதிரி பதினேழாம் தேதி ஃபுல் இடைவேளைன்னு வச்சுக்கலாங்க, ஃபுல் டே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவுக்கு ஒரு வாய்ப்பு குறைவு தான் அப்படின்ற மாதிரி தெரிகிறது. அடுத்து பதினெட்டாம் தேதி மாலைக்கு பின் இரவு அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவானது கடலோரங்களில் கண்டிப்பாக டெல்டா கடலோரங்களில் படிப்படியாக தொடங்கும். இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்பொழுது இந்த மாலத்தீவை ஒட்டிய பகுதிகளில் இருந்த அந்த நிகழ்வானது சற்றே கிழக்கு நோக்கி மீண்டும் அப்படின்ற மாதிரி அப்படின்ற மாதிரி முன்னேற தொடங்கி அது வந்து இந்த இணைப்பு சுழற்சியாகன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதை நோக்கி அப்படின்ற மாதிரி இந்த காற்றின் திசையானது ஈர்க்கப்பெற்று மீண்டும் கிழக்கலையை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே ஊடுருவ செய்யும். அப்பொழுது பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கான சூழ்நிலையிலேயே நமக்கு ராஜஸ்தான் கரையோரத்தில் ஒரு மேற்கத்திய இடையூறு, அதாவது அங்கே ஒரு லோ ப்ரெஷர் இருக்குது, அதனால் அந்த காற்றின் போக்கான திசை மாற்றியும் மற்றும் உயரழுத்தமானது வட ஆந்திரா மற்றும் ஒடிசா புவனேஸ்வர் பகுதிகளில் ஒரு உயரழுத்தமானது. இதன் காரணமாக இந்த கா அந்த குளிரலையின் காற்றானது வட வட தமிழகம் ஊடாகவும் மற்றும் அதனை அதற்கு தெற்கு புறமாகவும் அப்படின்ற மாதிரி பயணிக்கிற இந்த காற்றானது ஒரு நாட்கள் அதாவது வரும். அவ்வப்போது ஆங்காங்கே ஒரு மேகமூட்டமாக ஒரு குழப்ப வானிலையாக தான் இருக்கும். ஆனால் வந்து மழைப்பொழிவானதுன்றது ஒரு கம்மியாக அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். பதினெட்டு தேதிக்கு இந்த மாலைக்கு பின் மதியத்திற்கு பிறகாக இந்த மாலை இரவு அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவானது டெல்டா கடலோரங்களை குறிப்பாக தொடங்குறதுக்கு ஆரம்பிக்கும். கடலோரங்களில் அவ்வப்போது நல்ல ஒரு கனமழையாக அப்படின்ற மாதிரி இந்த சுற்று அடுத்து, அதாவது இந்த இணைப்பு சுழற்சியாக மீண்டும் வந்து இந்த இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக அமைந்து தெற்கு புறமாக பயணிக்கும் பொழுது வலுவான கிழக்கு காற்றாலை இருக்கும் பொழுது இந்த வெப்ப நீராவியை கொண்டு வரும் கிழக்கு காற்றானது நல்ல ஒரு கனமழையை கடலோரங்கள் மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு கொடுத்து கொண்டே அப்படியே கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வரைக்கும் கொண்டு சென்று ஒரு மிதமானது முதல் கனமழை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இந்த இப்போ கொடுத்துருக்க அந்த சுற்று பதிமூன்றாம் தேதி கொடுத்தது பார்த்தீங்களா, அந்த மாதிரி மழைப்பொழிவை விடவே அது அதிகமாக அப்படின்ற மாதிரி ஒரு கொடுக்கறதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. கண்டிப்பாக மழைப்பொழிவானது அடுத்த சுற்று நல்ல ஒரு கனமழை அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். சென்னை முதல் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு அப்படின்ற மாதிரி உள்ள பார்த்தீங்கன்னா வேலூர் வரைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த பதினெட்டு பத்தொன்பது தேதிகளில் முன்னேறி பத்தொம்போது நள்ளிரவுக்குள்ளாகவே அப்படின்ற மாதிரி பதினெட்டு தொடங்குது பார்த்தீங்களா இந்த வேலூர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேற்கே வந்து சேலம் வரைக்குமே உள் மாவட்டங்கள் இப்படி இருக்க பட்சத்தில் படிப்படியாக தெற்கே வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அனைத்து தெற்கு உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வரைக்குமே தேனி, திண்டுக்கல் பகுதிகளில் அப்படின்ற மாதிரி ஒரு முன்னேறி மழைப்பொழிவானது கொடுத்து கொண்டிருக்கும். ஒரு மிதமானது லேசாக அப்படின்ற மாதிரி. பத்தொன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக எல்லாருக்குமே அப்படின்ற மாதிரி பரவ தொடங்கி இருபதாம் தேதி அவ்வப்போது தென் மாவட்டங்கள், தென் கடலோரங்களில் இருபது இருபத்தி ஒன்று வரைக்குமே அவ்வப்போது நீடித்து மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா குளிரலையின் தாக்கமானது அப்படின்ற மாதிரி உயரழுத்தங்கள் வர தொடங்கி மீண்டும் அந்த மழை பொழிவானது படிப்படியாக குறைய தொடங்கும். இருபத்தி ஒன்று தேதிக்கு பிறகு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் அவ்வப்போது குழப்பமான வானிலையாக இருந்தாலும் ஓரிரு இடங்களில் தென் மாவட்டங்களில் மழை வாய்ப்பிற்கு ஒரு சாதக சூழலும் இருக்கிறது. இப்போ அப்படி இருக்க சூழ்நிலையில் இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு இந்த ஒரு தேதிகளில் ஒரு விலகக்கூடிய, அதாவது மழை இல்லாத ஒரு வானிலையாக இருந்தாலும் அடுத்ததாக சுமத்ரா தீவு அருகே மாத இறுதியில் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நிகழ்வானது அதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கு வடமேற்கு திசையாக நகரத் தொடங்கி கண்டிப்பாக இலங்கையின் தெற்கு புறமாக தென்கிழக்கு புறமாக அமையப்பெற்று மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவானதை இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மழைப்பொழிவு புதுச்சேரிக்கு தெற்கு புறமாக இப்போதிருக்க அமைப்புப்படி பார்த்தீங்கன்னா தெற்கு புறமாக அப்படின்ற மாதிரி நல்ல ஒரு ம மழை வாய்ப்பு தென் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரிக்கு தெற்கே உள்ள அந்த குறிப்பாக சொல்லணும்னா டெல்டாவின் மயிலாடுதுறைக்கு உள்ள தெற்கு பகுதியாக அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு நல்ல ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி கொடுப்பதற்கான ஒரு சூழ்நிலை தெரிகிறது. இது அவ்வப்போது அந்த நிகழ்வு வடக்கு நோக்கி முன்னேறும் பட்சத்தில் இன்னும் கூட சற்று வட வட மாவட்டங்களில் ஒரு இடங்கள் அப்படின்ற மாதிரி எட்டி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கிறேன், இந்த நிகழ்வெல்லாம் பார்த்தீங்கன்னா நமது கரை ஊரா ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகளாக இல்லை. இது வந்து இந்த கிழக்கு காற்றை ஈர்க்கப்பட்டு அது எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வெப்பம் உயர்வு மற்றும் கிழக்கு காற்று அலைவில் வரக்கூடிய ஒரு வெப்பநீராவி காற்றை கொண்டு வந்து எங்கெங்கே குவிக்குதோ அங்கங்கே ஒரு கனமழை பொழிவாக அப்படின்ற மாதிரி அமையப்பெறும் ஒரு நிகழ்வாகத்தான் இதெல்லாம் வருகிறது. பெரும்பான்மையான இடங்களில் பரவலாக இந்த வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு மழை பொழிவாக அப்படின்ற மாதிரிலாம் இருக்காது. இப்போ எப்படி இருக்கிறோ இதே மாதிரி ஒரு சூழ்நிலையாக இருக்கும். ஆனால் இந்த பத்தொன்பது இருபது தேதிகளில் ஒரு பதினெட்டு பத்தொன்பது இருபது தேதியில்ன்றது கொஞ்சம் வலுவாக அப்படின்ற மாதிரி இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.